Hi friends, mini vlog முந்நூற்றி அறுபத்தி ஏழு புதன்கிழமை எடுத்த வீடியோ. காலையிலே லஞ்ச் வேலை முடிஞ்சுது. கத்திரிக்காய் காரக்குழம்பு, காலிஃப்ளவர் உருளைக்கிழங்கு மசாலா செஞ்சுட்டேன். தோசை ஊற்றி கத்திரிக்காய் குழம்பு வச்சு கொடுத்துட்டேன். பசங்க சாப்பிட்டாங்க. பசங்களுக்கு லஞ்சும் பேக் பண்ணிட்டேன். இப்போலாம் காலையிலே சமையல் வேலை முடிஞ்சிருது. அப்புறம் ஒன்று ரெண்டு க்ளீனிங் வேலை தான். பசங்களுக்கு லஞ்ச் பார்த்திங்கன்னா, என்னோடய பொண்ணுக்கு ரசம் சாப்பாடு, காலிஃப்ளவர் மசாலா, கேரளா வாழைப்பழம். பையனுக்கு கத்திரிக்காய் குழம்பு போட்டு சாதம் போட்டு கிளறிட்டேன். உருளைக்கிழங்கு மசாலா, அதுக்கப்புறம் கேரளா வாழைப்பழம் பேக் பண்ணி ஸ்கூல் அனுப்பிட்டு நானும் எம்ப்ராய்டிங் கிளாஸ் கிளம்பிட்டேன். போயிட்டு வந்ததுக்கப்புறம் பசியான பசியில் மணி ரெண்டரை இருக்கும். சப்பாத்தி க க கத்திரிக்காய் குழம்பு வச்சு சாப்பிட்டேன். அது கூடவே காலிஃப்ளவர் மசாலா வச்சு சாப்பிட்டேன். செம டேஸ்ட்டாக இருந்தது. நல்லா ஃபில்லிங்காக சாப்பிட்டாச்சு. புதன்கிழமை அன்னைக்கு ஐப்பசி பௌர்ணமி அன்னாபிஷேகம். சிவனுக்கு அன்னாபிஷேகம் செய்வாங்க. வருஷத்தில் ஒரு நாள் தான் செய்வாங்க. பார்க்குறது அவ்வளோ நல்லது. நாங்கள் வந்து அருணாச்சலேஸ்வரருக்கு செஞ்ச அன்னாபிஷேகம் பார்த்தோம். அன்னாபிஷேகம் பார்த்துட்டு பிரசாதம் வாங்கி சாப்பிட்டோம்னா நம்ம வீட்டில் செல்வ வளம் பெருகும், அன்னத்துக்கு குறைவே இருக்காதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி குழந்தை இல்லாதவங்க நல்லா வேண்டிக்கிட்டு பிரசாதம் வாங்கி சாப்பிட்டா குழந்தை உண்டாகும் அப்படின்னு சொன்னாங்க. நாங்களும் நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு பிரசாதத்துக்கு வெயிட்டிங்கில் நின்றுட்டு இருந்தோம். பிரசாதமும் வாங்கிட்டோம். கூட்டம் அவ்வளோ ஒரு கூட்டம். அன்னாபிஷேகத்துக்கு போயிட்டு அன்னம் இல்லாமலா தட்டு நிறையா சாம்பார் சாதம், தயிர் சாதம் வாங்கிட்டு சாப்பிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். என்னோடய டின்னரு இந்த ஒரு பார்ட்டு சாம்பார் சாதம் தான். நைட்டு ஒரு சின்ன டம்ளரில் செம்பருத்தி பூ டீ போட்டு குடிச்சிட்டேன். இப்படி தான் நேற்று போச்சு. நீங்களாம் அபிஷேகம் அன்னாபிஷேகம் போனீங்களா அப்படின்றத சொல்லுங்கள். பை, thanks for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.